Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். நாம் முருங்கைக்கீரையில் பொரியல் செஞ்சுருப்போம். ஆனால் முருங்கைப்பூவில் பொரியல் அவ்வளோவா செஞ்சுருக்க மாட்டோம். முருங்கைப்பூ பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முருங்கைப்பூ எங்கள் வீட்டு முருங்கைப்பூவே. இந்த முருங்கைப்பூ எல்லாத்தையும் ஒரு 4-5 டைம் அலசி எடுத்துக்கலாம். முருங்கையை நட்டவன் கோலூன்றி நடக்க மாட்டான்னு பெரியவங்க பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வானலை வச்சுக்கலாம். வானல் நல்லா சூடேறினதும் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதோட உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்ததும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே பொரியல் செய்யும்போது வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவேன். அப்போ தான் பொரியலும் அதிகமாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதோட ஒரு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி போதும், டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சேர்க்க போகிறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதோட தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தனியா பொடியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கியாச்சு. நாம் இப்போ அலசி வச்சுருக்கிற முருங்கைப்பூவை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைப்பூ பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். முருங்கைப்பூ பாயில் ஆகிறதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. குயிக்காகவே நல்லா பாயில் ஆகிடும். முருங்கைப்பூ நல்லா பாயில் ஆகிடுச்சி. நாம் இதோட டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சிக்கன் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூ பொரியலை சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சிக்கன் மசாலா வாசனை குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்கார் நான்வெஜ் சாப்பிட மாட்டார். அதனால் இந்த பொரியல் அவருக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு இதோட 2 முட்டையை நான் உடச்சி ஊற்ற போகிறேன். முருங்கைப்பூவோடு நம்ம முட்டையும் உடச்சி ஊற்றி செஞ்சால் இன்னும் அருமையாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கும். முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கை கீரையை விட முருங்கை பூவில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. முருங்கை கீரைக்கு இன்னொரு பழமொழியும் இருக்குது. வெந்து கெட்டவன் முருங்கை, வேகாமல் கெட்டவன் அகத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருங்கைக்கீரையை அதிகமாக வேக வச்சுட்டா அதனுடைய சத்துக்கள் எல்லாம் தண்ணியிலே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்திக்கீரையை நல்லா வேக வைக்கலைன்னா அதனுடைய சத்துக்கள் நமக்கு கிடைக்காமையே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.